வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. பட்டுமணி கச்சிறுக கட்டியவிழ் துத்தரிய பத்தியின் முத்துச்சேரி வெற்பினையாமென் வேல் வேல் வெற்றி வேல் வேல். பற்பமுகை குத்துமூலை தத்தையர்கை புக்குவச பட்டுருகி கெட்டவினை தொழிலாலே வேல் வேல் வெற்றி வேல் வேல். துட்டனென கட்டனென பித்தனென பிரட்டனென சுற்றுமரச் சித்தனென திரிவேனை வேல் வேல் வெற்றி வேல் வேல். துக்கமறு துக்கமல பொற்பதம் வைத்துப்பதவி சுத்தியனை பத்தரில் வைத்தருள்வாயே வேல் வேல் வெற்றி வேல் வேல். சுட்ட பொருட்கட்டியின்மை செக்கமல பொற்கொடியை துக்கமுறச் சொர்க்கமுறக் கொடியாளார் வேல் வேல் வெற்றி வேல் வேல். சுத்தரத திற்கொடுபு குக்கடுகித் தெற்கடைசி சுற்றுவன திற்சிறை வைத்திடு தீரன் வேல் வேல் வெற்றி வேல் வேல். கொட்டமர புற்றரவ செற்றமர சத்தமர குற்றமர சுற்றமர பல தோளின் வேல் வேல் வெற்றி வேல் வேல். கொற்றமர பத்து மூடி கொத்துமறு திட்ட தீரர் கொற்றர்பணி கொட்டை நகர் பெருமாளே வேல் வேல் வெற்றி வேல் வேல். துட்டனென கட்டனென பித்தனென பிரட்டனென சுற்றுமரச் சித்தனென திரிவேனை வேல் வேல் வெற்றி வேல் வேல். துக்கமறு துக்கமல பொற்பதம் வைத்துப்பதவி சுத்தியனை பத்தரில் வைத்தருள்வாயே வேல் வேல் வெற்றி வேல் வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.